ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரை கூட்டு. கீரை கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முளைக்கீரை எடுத்துகிட்ருக்கேன். அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை எடுத்துகிட்ருக்கோம், அதையும் குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம எண்ணெய் எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். தேவையான அளவு உளுத்தம்பருப்பும் கடுகும் போட்டு தாளிக்கணும். இப்போ நான் மூணு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிட்ருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை நான் ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த கீரை நல்லா வேகட்டும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. நம்ம துவரம் பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த துவரம் பருப்பை நம்ம இந்த கீரையில் கொஞ்சம் தண்ணி சுண்டினதுக்கப்புறமா ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம துவரம் பருப்பை இது கட்டியாக இருக்கிறதுனால நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் இருக்கும்போதே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த தண்ணி கரெக்டாக ஆகிடும். சப்போஸ் கொஞ்சம் கொழ கொழன்னு இருந்ததுன்னா தண்ணியை நல்லா சுண்டினதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ துவரம் பருப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம கீரையை பண்ணும்போது டேஸ்டியாகவும் இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும், நல்லா சத்துள்ளதாக இருக்கும். இதை நம்ம ரைஸ்லேயே கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதனால் இதை இப்படி பருப்போடு சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போது நம்மளோட கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். Thanks for வாட்சிங்.